ஹலோ, அனைவருக்கும் வணக்கங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி அருமையாக ஈஸியாக எப்படி mutton biryani செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். எந்த ரெசிபி செய்யணுன்னாலும் எல்லா பொருளையும் முதல்ல ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எந்த ரெசிபியாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு முதல்ல பட் கொஞ்சம் பட்டை கொஞ்சம் கிராம்பு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது போடும்போது நல்லா மணமாகவும் சூப்பராக வாசமாகவும் biryani இருக்கும். அதனால் பொடி பண்ணி போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக ஆயில் இருந்தால் தான் biryani ஒன்றோட ஒன்றோட சே சேராது, கலகலன்னு சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் biryani பூ, இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆனியனை எப்போவுமே நல்லா பொடி பொடியாக நைஸாக நறுக்கி போட்டோம்னா ஈஸியாக நம்ம வறுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அது நல்லா பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது அடி பிடிக்கும், நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா கரைஞ்சி வர வரலையும் ஒரு பேஸ்ட் ஸ்டேஜுக்கு கிடைக்கிற வரலையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். அது ஈஸியாக வறு வறுத்தெடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். biryani பவுட்ரு, அப்புறம் இடித்து வச்ச பட்டை கிராம்பு பவுட்ரு, அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் கிளறி விட்டுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச வந்து புதினா தழை இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் அதை அரைச்சி ஊற்றுங்க, ரொம்ப மணமாக வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தயிர், நல்லா கெட்டியான தயிர், புளிப்பு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தயிர் ஊற்றுங்க. இல்லைன்னா தயிர் ஊற்றாதீங்க, லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரியே biryani பேஸ்ட்டு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி நம்ம நல்லா குக் பண்ணோம்னா பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இந்தமாரி பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிதுன்னா biryani வந்து வேறு லெவலில் சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்தமாரி biryani பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கணும், எல்லாத்தையும் போட்டு வறுத்து. அதுக்கப்புறம் வந்து நல்லா வேக வச்ச மட்டனை மட்டனை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைங்க. வேக வச்சு எடுத்த மட்டனை வந்து இது கூட சேர்த்து அந்த மசாலாலாம் அது கூட சேர்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் அதுக்குள்ளே சேர்கிற அளவு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அடியில் மசாலா ஒட்டி இருந்ததுன்னா எடுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்க வேண்டாம். ஏன்னா மட்டன் கூட உப்பு சேர்ந்தா இன்னும் biryani சாப்பிடும்போது மட்டனோட அந்த உப்பு சுவையில் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச கொத்தமல்லி தழை இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சையாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வரலையும் நல்லா மசாலா எல்லாம் பரட்டி நல்லா ஒரு நிமிஷம் வரலையும் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அதுக்குள்ளே மசாலா நல்லா சேரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அலசி வச்ச பாசுமதி ரைஸ் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற எந்த ரைஸாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்துக்கிட்டு பொறுமையாக நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி அளந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாசுமதி ரைஸாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க, கால் டம்ளர். மற்ற ரைஸுக்கு வந்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் சால்ட்டு வந்து கல்லுப்பு சேர்த்தா கரையாது. அதனால் நைஸ் சால்ட்டு தேவையான அளவு சேர்த்து உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. பொறுமையாக கிண்டி விட்டு உப்பு நல்லா கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். நிறையா உப்பு போட்டுறாதீங்க. பொறுமையாக கிண்டி விடுங்க. இல்லைன்னா பாஸ்மதி ரைஸாக இருந்தால் உடஞ்சி உடஞ்சி சின்ன சின்னதாக ஆகிடும். நல்லா கிண்டி விட்டுட்டு இது வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுடலாம். பாருங்கள், லைட்டாக கொதி வந்துடுச்சு. நம்ம இதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு விசிலு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் அப்புறம் கொஞ்சம் நேரம் போதும். அடுத்த விசில், ரெண்டாவது விசில் வேண்டாம். பாருங்கள், இப்போ வந்து அருமையாக நம்மளுக்கு biryani ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக நம்ம கிளறி விட்டு இதை எடுத்துக்கலாம். இந்தமாரி biryani செய்யும்போது உங்களுக்கு அந்த மட்டன் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதேமாரியே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப மட்டன் வந்து சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க குழந்தைங்க எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும் mutton biryani. கண்டிப்பாக இந்த முறையில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், மட்டன் ரொம்ப அருமையாக சாஃப்டாக வந்து வந்திருக்கு. அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இப்போது mutton biryani ரெடி ஆகிடுச்சி. இதேமாரியே எல்லாருமே வந்து mutton biryani செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.